இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: பகைவரிடம் அன்பாயிருத்தல். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு ஐந்து, இறை சொற்றொடர்கள் நாற்பத்தி மூன்று முதல் நாற்பத்தெட்டு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். அடுத்திருப்பவர் என்ற சொல்லை யூதர்கள் ஒரு குறுகிய கண்ணோட்டத்துடன் புரிந்து கொண்டார்கள். ஒரு யூதருக்கு இன்னொரு யூதர் மட்டும்தான் அடுத்திருப்பவர், அல்ல ஒரு பரிசேயருக்கு இன்னொரு பரிசேயர் தான் அடுத்திருப்பவர். ஏனையோர் பகைவர்களாகவே கருதப்பட்டனர். ஆனால் மனித உறவுகளுக்கு ஒரு பரந்த நோக்கை தருகின்றார் இயேசு. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற முதுமொழியே இயேசுவின் கருத்தாகவும் இருக்கிறது. குறிப்பாக தேவையில் இருக்கிற எல்லாரையும் நாம் அடுத்தவராகவும் நண்பர்களாகவும் கருத வேண்டும் என்பது இயேசுவின் விருப்பம். இதை லூக்கா தரும் நல்ல சமாரிய உவமை நமக்கு தெளிவாக சொல்கின்றது. மனித உறவுகளுக்கெல்லாம் அடிப்படை கடவுள் நம் அனைவருக்குமே தந்தை என்ற உணர்வே. அவரில் உள்ள மக்கள் அனைவரும் சகோதர சகோதரிகள். விண்ணக தந்தை நிறைவு என்று சொல்வது கடவுளுக்கே உரிய அளவற்ற நன்மைத்தனம், அன்பு, நீதி போன்ற குணங்களே. நமது மனித வாழ்வின் குறிக்கோள் அத்தகைய ஒரு நிறைவை எட்டி பிடிப்பதாக இருக்க வேண்டும். அதாவது நாம் வாழ்நாளெல்லாம் அன்பு, நீதி போன்ற மனிதநேய மதிப்பீடுகளாக கடைபிடித்து கொண்டே இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, பகைவரிடமும் துன்புறுத்துவோரிடமும் நம் அனைவரை அன்பு செய்ய இயேசு அழைப்பு விடுக்கின்றார். எதற்காக இத்தகைய அன்பை நாம் கொண்டிருக்க வேண்டும் என்று இயேசு எதிர்பார்க்கிறார்? நாம் கடவுளின் பிள்ளைகளாக கடவுளைப் போல இருக்க வேண்டும் என்பதுதான் இயேசுவின் விருப்பம். அப்படி இருப்பதற்கு பகைவரை அன்பு செய்ய வேண்டும். இங்கு இயேசுவின் உங்கள் விண்ணக தந்தை நிறைவுள்ளவராய் இருப்பது போல் நீங்களும் நிறைவுள்ளவராய் இருங்கள் என்கிற வார்த்தைகள் நினைவு கூறத்தக்கவை. நமக்குள்ளாக கேள்வி எழலாம், விண்ணக தந்தையை போல நாம் எப்படி நிறைவுள்ளவராக முடியும் என்று.
அதற்கான வழிதான் பகைவரை அன்பு செய்வது. தற்போதைய உலகத்தில் வெறுப்பும் வைராக்கியமும் அதிகமாக வளர்ந்து வருகிறது. போட்டியும் பகைமை உணர்ச்சியும் மனிதர்களிடையே பிளவை அதிகமாக ஏற்படுத்துகிறது. இந்த சூழ்நிலையில் இயேசுவின் இந்த போதனை நம்முடைய மிகப்பெரிய எழுச்சியை உருவாக்க வேண்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். தேவையில் இருக்கின்ற அனைவரையும் நண்பர்களாக கருதுகின்றேனா? எனது பகைவரிடமும் என்னை துன்புறுத்தோரிடமும் நான் அன்பு செலுத்துகின்றேனா? என்னிடம் உள்ள அன்பு பரந்ததாக உள்ளதா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உமது பரந்த அன்பை ஏற்று வாழவும், தேவையில் இருக்கின்ற அனைவரையும் அன்பு செய்து வாழவும், குறிப்பாக எங்களது பகைவர்களையும் அன்பு செலுத்தும் வரம் தாரும். ஆமீன்.